வணக்கம். aanmiga puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது விநாயகர் சதுர்த்தி வரலாறு, கணபதி உருவான புராண கதை மற்றும் பிள்ளையாருக்கு யானை முகம் எப்படி வந்தது என்பதை பற்றி பார்க்கலாம். வினை தீர்க்கும் விநாயகர் எப்படி பிறந்தார், அவருக்கு மனித முகம் இல்லாமல் யானை முகம் எப்படி வந்தது என்ற புராண கதையை பற்றி பார்க்கலாம். முழு முதல் கடவுளாகிய கணபதியை பார்வதி தேவி உருவாக்கிய தினத்தை விநாயகர் சதுர்த்தியாக நாம் கொண்டாடுகின்றோம். கணபதியை பார்வதி தேவியின் காப்பாளராக உருவாக்கினாலும் இந்த உலகத்தில் நன்மைக்காகவே சிவபெருமான் அவருக்கு யானை முகம் எடுக்க வைத்தார். நாம் இப்போது கணபதி உருவான புராண கதையும் அவருக்கு எப்படி யானை முகம் வந்தது என்பதை குறித்து பார்ப்போம். ஒருமுறை கைலாயத்தில் ஈசன் இல்லாத போது பார்வதி நீராட சென்றார். காவலுக்கு நந்தி கணத்தை நிற்க வைத்து சென்றார். அந்த சமயத்தில் சிவன் அங்கு வர உள்ளே செல்ல முயன்றார். அவரை நந்தி தடுத்து பார்வதி தேவி நீராட செல்வதாகவும் யாரையும் உள்ளே அனுமதிக்க கூடாது என எனக்கு கட்டளையிட்டு காவலுக்கு வைத்து சென்றுள்ளார் என்று கூறினார். அதனால் தாங்கள் உள்ளே செல்ல வேண்டாம் என சிவபெருமானிடம் கேட்டுக்கொண்டார். அதற்கு சிவன், பார்வதி தேவி என் துணைவி, அதனால் இந்த கட்டளை என்னை தடுக்காது என கூறி உள்ளே சென்றார். அங்கு அமர்ந்திருந்த பார்வதி தேவி சிவபெருமான் வருவதை பார்த்ததும் யாரையும் நான் அனுமதிக்க கூடாது என கூறி இருந்தேனே என்றார். அதற்கு சிவன், நந்தி என் சேவகன், அதோடு நான் உன் மணாளன் என்பதால் என்னை அவர் தடுக்கவில்லை என்றார். நந்தியின் செயலால் கோபமடைந்த பார்வதி தேவி அவர் செய்ததில் தவறில்லை என சமாதானம் அடைந்தார். ஆனால் தனக்கு பாதுகாவலனாக நிற்பவர் யாரையும் உள்ளே விடாதபடி அறிவாளியாகவும் பலசாலியாகவும் தனக்கென ஒரு பாதுகாவலனாக இருக்க வேண்டும் என பார்வதி தேவி நினைத்தார். அந்த ஞாபகத்தில் நீராட சென்ற பார்வதி தேவி அவர் பூசிக்கொண்டிருந்த மஞ்சளையும் சந்தனத்தையும் பிடித்து ஒரு உருவமாக்கினார். அதற்கு உயிரையும் அவரே கொடுத்தார். அவரே கணபதி ஆனார். அடுத்து நாம் கணபதிக்கு யானை முகம் எப்படி வந்தது என்பதை பற்றி பார்க்கலாம். கணபதியை உருவாக்கிய பார்வதி தேவி மற்றொரு முறை நந்திக்கு பதிலாக காவலுக்கு கணபதியை நிற்க வைத்தார். நந்தியிடம் கூறியதைப் போலவே யாரையும் உள்ளே அனுமதிக்க கூடாது என கணபதியிடம் கட்டளையிட்டார். கணபதி காவலுக்கு நின்றிருந்த போது அங்கு வந்த சிவபெருமான் மற்றும் நந்தி உள்ளிட்ட பூதகணங்கள் உள்ளே செல்ல முயன்றனர்.
அவர்களை தடுத்த கணபதி யாரையும் உள்ளே அனுமதிக்க முடியாது என்றார். சிவபெருமான் நான் பார்வதி தேவியின் கணவர் என்று கூறியும் அவர் அனுமதிக்கவில்லை. இதனால் கோபமடைந்த ஈசன் பூத கணங்களிடம் சிறுவனை அங்கிருந்து அகற்றுங்கள் என கூறி சென்றார். ஆனால் கணபதியோ யாரையும் உள்ளே செல்ல அனுமதிக்காததோடு அவர்களை எதிர்த்து சண்டையும் செய்தார். மேலும் பூதகணங்களை அங்கிருந்து விரட்டினார். இதை அறிந்த ஈசன் அங்கு வந்து தன் சூலாயுதத்தால் கணபதியின் தலையை கொய்த்தார். கணபதியின் சப்தத்தை கேட்டு அங்கு வந்த பார்வதி தேவி, ஈசனே, இந்த பிள்ளை நான் உருவாக்கியவன்தான், அவரை அநியாயமாக இப்படி கொன்றுவிட்டீர்களே என்றார். அவருக்கு உயிர் அளிங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு ஈசன் பார்வதி தேவியிடம், அனைத்தையும் நான் அறிவேன். கணேசனுக்கு உயிர் அளிக்கும் பொருட்டு வடக்கில் தலை வைத்து படுத்திருக்கும் ஒரு பிள்ளையின் தலையை எடுத்து வாருங்கள். அதை கணேசனுக்கு வைத்து உயிர் தரலாம் என பிரம்மதேவன் ஆலோசனை கூறினார். அப்படியே செய்யுமாறு ஈசன் பூத கணங்களுக்கு உத்தரவிட்டார். பூதகணங்கள் பல இடங்களில் தேடி அலைந்து ஒரு யானை குட்டியின் தலையை எடுத்து வந்தனர். அதை பொருத்திய ஈசன் கணேசனுக்கு உயிர் அளித்தார். அதை கண்ட பார்வதி தேவி, யானையின் தலையை பொறுத்து விட்டீர்களே என ஈசனிடம் வினவினார். அதற்கு ஈசன், கஜமுகாசுரன் என்னும் அரக்கன் உயிர்களை துன்புறுத்தி வருகிறான். அவனை அழிக்க வேண்டும் என்றால் ஆண் மற்றும் பெண் சம்பந்தப்படாமல் பிறக்கும் ஒருவரால் தான் அவனை அழிக்க முடியும் என்று கூறினார். அதோடு அவன் பார்ப்பதற்கு மனிதனாக இருக்கக்கூடாது என்ற வரம் பெற்றுள்ளான். கஜமுகாசுரனை அழிப்பதற்காகவே கணேசனை அவதரித்துள்ளார் ஈசன். அதோடு அல்லாமல் அவர் முழு முதல் கடவுளாக விளங்குவார் என்று கூறினார். அதனால்தான் யார் எங்கு பூஜை செய்தாலும் அதில் கணபதிக்கு தான் முதல் பூஜையும் ஆரத்தியும் நடக்கும் என வரம் கொடுத்தார். இதன் காரணத்தால் தான் கணபதி யானை முகத்துடன் காட்சி அளிக்கின்றார். அதோடு முழுமுதற் கடவுளாக நாம் அவரை வழிபட்டு வருகின்றோம். இந்த பதிவில் நாம் விநாயகர் சதுர்த்தி வரலாறு, கணபதி உருவான புராண கதை மற்றும் பிள்ளையாருக்கு யானை முகம் எப்படி வந்தது என்பதை பற்றி பார்த்தோம். ஆகையால் வரும் விநாயகர் சதுர்த்தி தினத்தில் விநாயகரின் அருமை பெருமைகளை அறிந்து கொண்டு நாம் அவரை முழு மனதோடு வணங்கி அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.